உக்ரைனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட கமாண்டர் இப்போ கரண்டா இருக்க சிர்ஸ்கே அவர்கள் கூடிய சீக்கிரத்துல ஒரு சரணாகதிக்கு இல்ல உக்ரைன் சரணடைறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை ரஷ்யா கூட சைன் பண்ணுவாரு. ஜெலன்ஸ்கிக்கு எதிராக உக்ரைன்ல இருக்க நிறைய கமாண்டர்ஸ் இப்ப திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல உக்ரைனோட சரணடைதல் பத்தின முக்கியமான தகவல்கள் வெளியே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு உக்ரைனோட முக்கியமான அதிகாரிகள் இப்போ ஒரு தகவலை வெளியில கொடுத்திருக்காங்க. இதை யாரு சொன்னாங்க? உக்ரைன் உண்மையிலேயே ஒரு சரண்டருக்கு தயாராகிட்டு இருக்கா? இவங்க இப்படி குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா வைக்கிறதுக்கு காரணம் ஜெலன்ஸ்கிக்கு எதிரான அந்த ஒரு மனப்பான்மையா, இல்ல உண்மையிலேயே உக்ரைனுக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham வழங்கும் D B Trendings. இந்த கிளைமை வச்சவங்களை பத்தி முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா இந்த விஷயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கிளைமை வச்சது யாரு, இவங்களுக்கு உக்ரைனோட கவர்மெண்ட்ல எந்த அளவுக்கு பவர் இருக்கு, இதை இவங்க வைக்கிறதுக்கான காரணம் என்ன, அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய வேலிடான ரீசன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம பார்த்தாதான் இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ்ன்றது நமக்கு புரியும். இந்த கிளைமை யார் வச்சிருக்காங்கன்னு பார்த்தோன்னா மரியோனா பெசுல்லா. இவங்க இப்போ உக்ரைனோட பீப்புள்ஸ் டெபுட்டியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உக்ரைன்ல இருக்க ஜெலன்ஸ்கியோட பார்ட்டியோட இருநூத்தி பதினேழாவது எலக்ட்ரல் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ஒரு முக்கியமான பிரதிநிதி. இது எல்லாத்த விட ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கவங்க தான் இவங்க. இவங்க இப்போ உக்ரைனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட சீஃப் கமாண்டரா இருக்க சிர்ஸ்கி மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதுல நிறைய பாயிண்ட்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் மூலியமா. அதோட ஸ்கிரீன்ஷாட்டை நாங்க அட்டாச் பண்றேன். இது அவங்களே அவங்களோட ஃபேஸ்புக் போஸ்ட்ல இந்த குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா எடுத்து வச்சிருக்காங்க. இதுல முதல் விஷயம் அவங்க என்ன சொல்றதுன்னா, பழைய கமாண்டரா இருந்த வலூரி ஜலுஹ்னி அவரே பரவாயில்ல, அவரை விட இப்ப இருக்க கமாண்டரான சிர்ஸ்கி ரொம்ப மோசமானவரா இருக்காரு. பழைய கமாண்டர் உக்ரைனை கூடிய சீக்கிரத்துல சரணடை வைப்பார்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா அதை தாண்டி நிறைய விஷயங்களை அவர் செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த பழைய கமாண்டரை பத்தி பேசுறப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரலாம், ஆமா இந்த ஜலுஹ்னின்றவர் என்ன ஆனாரு, ஏற்கனவே உக்ரைன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட கமாண்டரா இருந்தாரு, அவரை மாத்திட்டு தானே இப்ப சிர்ஸ்கியை வந்து கமாண்டரா மாத்தினாங்க. இப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவர் லண்டனுக்கான அம்பாசடரா இப்ப உக்ரைனுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப கமாண்டர் இன் சீஃபா இருக்கிறது இந்த ஒலெக்சாண்டர் சிர்ஸ்கி தான். இவங்க ஏன் இந்த அளவுக்கு அலிகேஷன்ஸ் வச்சிருக்காங்க, இதுக்கான வேலிட் பாயிண்ட்ஸ் அவங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா, அவங்க சொல்லக்கூடிய முதல் விஷயம், பழைய கமாண்டரை விட இவர் மோசமானவர் நான் சொல்றதுக்கு நிறைய காரணங்கள் என்கிட்ட இருக்கு. நீங்க வேணா பாருங்க, கூடிய சீக்கிரத்துல உக்ரைனை இவர் சரண்டர் பண்ணிடுவாரு. உக்ரைனை சரண்டர் பண்றதுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் பேட்டில் ஃபீல்டுல இவர் பார்த்துட்டு இருக்காரு. அப்படின்னா பேட்டில் ஃபீல்ட்ல என்ன பெரிய சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு, இவர் என்ன பெரிய குற்றச்சாட்டுகள் இவர் மேல வைக்கப்பட்டிருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி இவர் பண்ணிருக்காருன்னு கேட்டோம்னா நிறைய விஷயங்களை எவிடன்ஸோட இவங்க சொல்றாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இருநூத்தி பதினோராவது பிரிகேட், அது மட்டும் இல்லாம நாற்பத்தி ஏழாவது பிரிகேட், இது எல்லாத்தையும் உக்ரைன்ல ஒரு செல்ல பேரோட அழைப்பாங்க, ஜாம்பி பிரிகேட்னு சொல்லிட்டு. ரொம்பவே most powerful and well trained சோல்ஜர்ஸை கொண்ட ஒரு பிரிகேட்னு இதை சொல்லலாம். இதை உக்ரைன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, செசிவியார், அவ்திவிகா இந்த மாதிரி ரீஜன்ஸ்ல ஃப்ரண்ட் லைனை ஒட்டி நிறுத்தி வச்சிருந்தாங்க. இது எல்லாமே பழைய கமாண்டர் இருந்தப்போ, வலூரி ஜலுகுனி கமாண்டரா இருந்தப்போ. ஆனா இவர் ஆபீஸ்க்கு வந்த ஒரு சில வாரங்களே ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டு பொசிஷன்ஸா இருக்கும்ல, உக்ரைன் வந்து இந்த இடத்துல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ரஷ்யா வந்து எத்தனை அட்டம்ப்ட் இந்த இடத்துல ட்ரை பண்ணாலும், எத்தனை தடவை அந்த ஃப்ரண்ட் லைனை உடச்சிக்கிட்டு உள்ள வரணும் ட்ரை பண்ணாலும் ரஷ்யாவால் அது முடியல. உக்ரைனோட டிஃபென்சிவ் லைன்ஸ்ன்றது அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்கல்ல. உதாரணத்துக்கு செசிவியாரே எடுத்துக்கலாம். ஏன்னா செசிவியாரே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ரஷ்யா பிடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராங் ஹோல்ஸ்ல இருந்த இந்த பிரிகேட்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரண்ட் லைனை விட்டு பின்னாடி கொண்டு வந்து இந்த ரெண்டு பிரிகேடையும் கொண்டு வந்து மற்ற பகுதிகளுக்கு டொரட்ஸ்க் போன்ற ரீஜனுக்கு மாற்றி ஒரு பெரிய வேலையை பார்த்துருக்காரு. இது ரஷ்யாவுக்கு எப்படி சாதகமாக முடிஞ்சிருச்சுன்னா, ஆல்ரெடி பல மாசங்களா இருக்கப்போ அந்த இடத்தோட தன்மை, அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ரஷ்யாவோட டாக்டிக்ஸ் எப்படி இருக்கு, ரஷ்யாவோட இன்ஃபில்ட்ரேஷன் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்ச சோல்ஜர்ஸ், இன்னும் நல்லா தெளிவாக சொல்லணும்னா ஒரு இடத்த பற்றி ரொம்பவே தெளிவாக தெரிஞ்சவங்களை அந்த இடத்த விட்டு மாத்திட்டு அந்த இடத்துக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களை, இல்லைன்னா அந்த இடத்த பத்தின கொஞ்சம் கூட அனுபவமே இல்லாத நபர்களை கொண்டு வந்து அந்த ஐம்பத்தி ஓராவது பிரிகேட், ஐம்பத்தி ஐந்தாவது பிரிகேடை சேர்ந்த நபர்களை கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்திருக்காங்க. இப்படி நிறுத்தின கொஞ்ச நாள்ல என்ன ஆயிடுச்சுன்னா, ரஷ்யா இவங்களோட டாக்டிக்ஸ் எல்லாத்தையுமே முறியடிச்சிட்டு இந்த புதுசா வந்தவங்களோட அந்த எல்லா டிஃபென்சிவ் லைன்ஸையும் உடைச்சிட்டு செசிவியாரை பிடிச்சிட்டாங்க. ஆப்திகா பகுதிகளில் நிறைய இடங்களையும் பிடிச்சிட்டாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் இவரோட ஸ்ட்ராட்டஜி. பொதுவா இந்த டிஃபென்சிவ் லைன்ஸ்ல உக்ரைன் இவ்வளவு நாள் என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா, ட்ரோன் அட்டாக்ஸ் அதிகமாக பண்றது. இப்போ ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ் வந்து ஒரு இடத்துல ரீக்ரூப் ஆகுறாங்க, இல்ல ஒரு இடத்துல ஒரு பெரிய அஃபென்சிவ்க்காக நிறைய இடத்துல சோல்ஜர்ஸ் குவிஞ்சிட்டு இருக்காங்கன்னா அந்த பகுதியை நோக்கி கண்ணா பின்னான்னு ட்ரோன் அட்டாக் பண்றது. உக்ரைனுக்கு இவ்வளோ நாள் சக்சஸ்ஃபுல்லா இருந்த ஒரு வழியே இதுதான். ஏன்னா ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக் எந்த அளவுக்கு உக்ரைனுக்கு இழப்புகளை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி உக்ரைனோட ட்ரோன் ஸ்ட்ரைக்கால மிசைல்ஸ்க்கு பதில் உக்ரைனோட ட்ரோன்ஸாலேயே அதிகப்படியான இழப்புகளை ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ்க்கு, இந்த உக்ரைன் ஆக்குபைடு உக்ரைன்ல இருக்க அந்த இடங்கள்ல இருக்க சோல்ஜர்ஸ்க்கு அதிகப்படியான அழிவுகளை ஏற்படுத்த முடிஞ்சது. இந்த உக்ரைனோட ஸ்ட்ராட்டஜி இந்த இடத்துல எப்படி ஒர்க் ஆச்சுன்னா, அதிகமான சோல்ஜர்ஸ் உள்ள வரக்கூடிய டைம்ல நம்ம நம்மளோட மிசைல் யூனிட்ஸையோ இல்ல ஆர்ட்லரி யூனிட்ஸையோ அந்த இடத்துல இருந்து ஃபயர் பண்ணனா ரஷ்யாவோட ரேடார்ஸ், அந்த ஆர்ட்லரியை ஃபைன் பண்ணக்கூடிய ரேடார்ஸ், ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட்ஸ், இது எல்லாமே சேர்ந்து அந்த மிசைல் யூனிட்ஸை ஒட்டுமொத்தமாக அழிச்சிடுறாங்க. ஸோ இதனால நமக்கு அசெட்ஸ்ன்றது, அதுல இந்த கிரிட்டிக்கல் அசெட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த மிசைல் லான்ச்சர்ஸ் எல்லாமே ரொம்பவும் லாஸ் ஆகுது. ஸோ நம்ம இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை விட்டுட்டு ட்ரோன்ஸை வச்சு அட்டாக் பண்ணலாம். ட்ரோன்ஸை வச்சு அட்டாக் பண்றப்போ இதை ரஷ்யாவால அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக தடுக்க முடியல, ரஷ்யாவுக்கு இழப்புகளும் ஏற்படுதுன்ட்டு அதை ரொம்பவே கணக்கச்சிதமா இவ்வளவு நாள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இவர் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஃப்ரண்ட் லைன்ல நடக்கக்கூடிய அந்த நிறைய மாற்றங்களுக்கு இவர் வழிவகுத்திருக்காரு. ட்ரோன் ஸ்ட்ரைக்கை அதிகம் பண்ணாம ஆர்ட்லரி, அது மட்டும் இல்லாம வெஸ்டர்ன் மேட் எக்யூப்மெண்ட்ஸை கொண்டு வந்து ஃப்ரண்ட் லைன்ல அதிகமாக ஃபயர் பண்ண வச்சிருக்காரு. இவர் எப்படி இதை பிளான் பண்ணியிருக்கலாம்னா, மேபி இதனால அதிகமான இழப்புகளை ரஷ்யாவுக்கு ஏற்படுத்த முடியும், இன்னும் கொஞ்சம் தூரம் இந்த டிஃபென்சிவ் லைன்ஸை உக்ரைனால ஹோல்ட் பண்ண முடியும்னு நினைச்சு அவர் பண்ண வேலை இந்த இடத்துல உக்ரைனுக்கே பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ட்ரோன் ஸ்ட்ரைக் குறைஞ்சதுனால ரஷ்யாவோட ட்ரூப் மூவ்மெண்ட்ஸ்ன்றது இந்த ஃப்ரண்ட் லைனை ஒட்டி இன்னும் அதிகமாக ஆரம்பிக்குது. ரஷ்யாவோட ஆர்ட்லரியை கண்டுபிடிக்கக்கூடிய ரேடார்ஸ், இந்த ஹைமார்ஸ்க்கு எதிரான சிஸ்டம்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இப்போ உக்ரைனோட அந்த ஏரியாஸ்ல டெப்ளாய் பண்ணி அதை உக்ரைனுக்கு எதிராகவும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இதனால தான் கடந்த ஒரு ரெண்டு மாசத்துல இந்த ரஷ்யா உக்ரைன் அந்த ஃப்ரண்ட்லைன் மேப்ல நிறைய மாற்றங்கள் ரஷ்யாவுக்கு ஃபேவராகவும் உக்ரைனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் நிறைய மாற்றங்கள் அடைஞ்சது. இதுல மூணாவது முக்கியமான காரணமா சொல்லக்கூடியது இந்த கார்கிவ் ரீஜன் தான். கார்கிவ் ரீஜனை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இப்ப ரஷ்யன் பார்டர்ல இருந்து ரஷ்யன் ட்ரூப்ஸ் அவங்க முன்னேறி வந்துட்டாங்க. பழைய கமாண்டர் இருந்த வரைக்கும் ரஷ்யா திடீர்னு ஒரு அஃபென்சிவ் பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தேவையான நபர்களை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில பழைய கமாண்டர்ஸ் அவரோட கண்ட்ரோலுக்கு கீழே நேரடியாக நிறுத்தி வச்சிருந்திருக்காங்க. ஆனா இவர் ஆபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா ரஷ்யாவோட இந்த இடத்துல தாக்குதல் அதிகமாக நடக்கிறப்போ, ஏன்னா இது எல்லாமே ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் ஆகிருக்கும். நீங்க நல்லா ஒரு விஷயத்தை பாருங்க, கார்கிவ்ல ஆல்ரெடி சோல்ஜர்ஸ் நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ ஃப்ரண்ட் லைன்ன்றது இந்த இடத்துல ஸ்டேபிளா இருக்கு. இது வந்து பழைய கமாண்டருக்கு அப்புறம் நடந்தது. இப்போ புதுசா ஒரு கமாண்டர் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒட்டுமொத்த பிளானிங்லையும் ஒரு சின்ன கொலாப்ஸ் ஆனது ஏற்படுது. ட்ரோன் ஸ்ட்ரைக் வச்சு இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணவங்கள அந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்கை கேன்சல் பண்றது மூலியமா இந்த இடத்துல இந்த பாயிண்ட் பின்ற இடத்துல ரஷ்யாவோட ஸ்ட்ரைக் ரொம்ப அதிகமாகுது. இப்படி ஸ்ட்ரைக் அதிகமாகிறப்போ இங்க இருக்க ஆட்களை பத்தாத குறைக்கு வேற இடத்துக்கு மாத்துறாங்க. ஸோ இந்த இடத்துல அதிகமான டேமேஜஸ் ஏற்படுதுன்றப்போ உக்ரைனுக்கு அப்போ ஒரு விஷயம் புரியுது, நமக்கு இந்த இடத்துல ஆட்கள் பத்தாதுன்னு. அப்போ சுத்தி இருக்க இடங்கள்ல இருந்து அந்த கார்கிவ்ன்றத பாயிண்ட் ஏன்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்க ஆட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து இதே இடத்துல நிறுத்துறப்போ இப்போ அந்த இடம் வீக் ஆயிடுச்சு. அந்த இடத்த ரஷ்யா குறி வச்சு அடிக்கிறப்போ இங்கேயும் சமாளிக்க முடியாம அங்கேயும் ஆட்களை திரும்ப கொண்டு போய் நிறுத்த முடியாம உக்ரைனுக்கு இந்த ஒரே ஒரு தப்புனால அவர் எடுத்த அந்த ஒரே ஒரு முடிவால அதிகமான இழப்புகள் இவர் ஆபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையுமே காரணம் வச்சு இவங்க ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாங்க, இவர் கூடிய சீக்கிரத்துல நம்மளோட நாட்டை ரஷ்யா கிட்ட கொடுத்துருவாரு. சரி இரு, இப்போ இவங்க உட்கட்சியிலே ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா, ஜெலன்ஸ்கியோட அந்த கவர்மெண்ட் குள்ளேயே கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதனால அதனால ஏற்பட்ட பிரச்சனைகளால கூட இப்படி பேசலாம்ல. இப்போ இவருக்கு இந்த அதிகாரம் இருக்கா உண்மையிலேயே வந்து உக்ரைனை சரண்டர் பண்றதுக்கு இல்ல ஜெலன்ஸ்கியை புஷ் பண்றதுக்கான அதிகாரம் இந்த கமாண்டர் இன் சீஃப்க்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. பேட்டில் ஃபீல்டில் ஒரு சுச்சுவேஷன் ஆனது மாறுறப்போ அந்த நாட்டோட பிரசிடென்ட்டையோ இல்லை முக்கியமான அதிகாரிகளையோ ஒரு சீஸ்ஃபயரை நோக்கி புஷ் பண்றதுக்கான எல்லா அதிகாரமும் இந்த கமாண்டர் இன் சீஃப்க்கு இருக்கு. ஆனா இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை இப்போ எந்த இடத்துல வருதுன்னா, இப்போ உக்ரைன்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ன்றது எக்ஸ்பயர்டு கவர்மெண்ட். இப்போ உக்ரைன்ல அதிபர் ஜெலன்ஸ்கி முன்னாள் அதிபர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கேட்டகரியில தான் இருக்காரே தவிர இப்போ கரண்ட் அதிபர்ன்ற ஸ்டேட்டஸ்ல உக்ரைனோட ஜெலன்ஸ்கி கிடையாது. ஏன்னா அவரோட பதவி காலம்ன்றது முடிஞ்சிருச்சு. உக்ரைனோட அந்த ஒரு ரூல்ஸை பொறுத்த வரைக்கும், அவங்களோட சட்டத்திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான போர் சூழல் காலகட்டத்தில் அவங்களோட பார்லிமெண்ட்டோட அதிகாரத்தை கொஞ்ச நாளைக்கு கூட்ட முடியுமே தவிர அதிபரோட அதிகாரத்தையோ இந்த மாதிரி முக்கியமான பொசிஷன்ஸ்ல இருக்க அவங்களோட பார்ட்டி மெம்பர்ஸ் வகிக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்புகளையோ எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான சட்டத்திட்டம் உக்ரைனோட கவர்மெண்ட்ல கிடையாது. ஸோ இது எல்லாம் எப்படி நடைமுறைக்கு வரப்போகுது? ஒருவேளை இவர் சீஸ்ஃபயருக்கு வந்துட்டாலும் ரஷ்யா அதுக்கு ஒத்துப்பாங்களான்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே புதின் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாரு, எக்ஸ்பயர் ஆன கவர்மெண்ட், எக்ஸ்பயர் ஆன பிரசிடென்ட் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அது உக்ரைனோட கான்ஸ்டிடியூஷன் படி செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பீஸ் பிளானையும் ரஷ்யா இப்போ ப்ரொபோசல் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இடத்துல பார்க்குறப்போ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை இந்த இடத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த கமாண்டர் வந்ததுக்கப்புறம் ஒரு விஷயத்தை அடிச்சு சொல்லலாம், ரஷ்யா மேல நடக்கக்கூடிய தாக்குதல்கள்ன்றது ரொம்பவே அதிகமாகி இருக்கு. அமெரிக்கன் மேட் வெப்பன்ஸ் வச்சு அடிக்கிறது, ரஷ்யாவோட டீப் டெரிட்டரிக்குள்ள போயிட்டு அட்டாக் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவரோட செல்வாக்கு அதுகளை வச்சு அதிகமானாலும் உக்ரைனுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் அதிகமாகுது. நீங்க ஒரு சைடு ரஷ்யாவை அடிக்கிறேன்னு அடிச்சாலும் இங்க ஆக்சுவல் கிரவுண்ட்ல பேட்டில் ஃபீல்டில் உங்களோட நிலங்களை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டு இருக்கப்போ அதுவும் உங்களோட தோல்வியில தான் போயிட்டு முடியும். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.